நான் எதிர்கட்சிக்காரர் தான், இருந்தாலும் முதலமைச்சரை, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சரை, அதில் அமைச்சர்களாக உள்ளவங்க, காவல்துறை அதிகாரிகளை ஒருமையில் பேசுறது நீதிமன்றமே நீங்கள் கண்டிச்சிருக்காது. திரு அண்ணாமலை அவர்கள் சொன்னது போல கஞ்சா விற்ற காசை வந்து ஊர் ஊரா தெரு தெருவா வந்து கொடுக்குறாங்க. மக்கள் இவர்களுக்கு தக்க பாடம் புகட்ட வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். உறுதியாக தேனி மக்கள், தேனி பாராளுமன்ற தொகுதி மக்கள் திமுக ஆட்சிக்கு ஒரு சவுக்கடி கொடுப்பார்கள் இந்த பாராளுமன்ற தேர்தலில். தேர்தல் நாலாம் தேதி ஒரு பத்து நாள் தானே, நாலாம் தேதிக்கு அப்புறம் பாதிக்கு தான் தெரிஞ்சுக்க போறீங்களா? இப்போ எதுக்கு என்கிட்ட போய் ஜோசியெல்லாம் கேட்குறீங்க?
இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஆட்சி அமைப்பது மோடி தான்.
மீண்டும் மோடி அவர்கள் மூன்றாவது முறை உறுதியாக சிறந்த அறுதி பெரும்பான்மையோட முன்பு எடுத்ததை விட அதிகமான தொகுதிகளில் வெற்றி பெற்று மீண்டும் ஒரு சிறப்பான ஆட்சியை அமைப்பார்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
தமிழகத்தில் வந்து பாஜகவின் வெற்றி எந்த அளவுக்கு இருக்கும்னு எதிர்பார்க்குறீங்க?
ஜூன் நாலாம் தேதி உங்களுக்கு தெரிஞ்சிடும். இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த மக்கள் விரோத திமுக ஆட்சியை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முடிவு கட்டுகின்ற விதமாக தமிழ்நாட்டு மக்கள் அதற்கு நல்ல தீர்ப்பளிப்பார்கள் என்று எதிர்பார்க்கிறோம்.
இப்போ சவுக்கு சங்கர் விஷயத்தில் வந்து அவர் பேசுனது தப்பாக இருந்தாலும் அவர் மீது போடப்பட்ட வழக்குகள் வந்து பழிவாங்கும் நோக்கோடவே வழக்குகள் போட மாதிரி இருக்குங்களா? அதை எப்படி பார்க்குறீங்க?
அவரு என்ன என்ன சொல்றீங்க? அவர் மீது
வழக்குகள் வந்து போடப்பட்ட வழக்குகள் எல்லாமே வந்து குறிப்பாக வந்து அவரை டார்கெட் பண்ணணுன்ற மாதிரி ஒரு வழக்குகள்.
ம் அவர் இப்படி பேசுறது நியாயமா? என்ன நீங்க நீங்களும் ஊடகத்தை சேர்ந்தவர்கள். அவர் வந்து நான் எதிர்கட்சிக்காரர் தான், இருந்தாலும் முதலமைச்சரை, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சரை, அதில் அமைச்சர்களாக உள்ளவங்க, காவல்துறை அதிகாரிகளை ஒருமையில் பேசுறது நீதிமன்றமே நீங்கள் கண்டிச்சிருக்காது. அது மாத்திரம் இல்லாமல் பெண் கா காவல்துறை அதிகாரிகளை, பெண் காவலர்களை என்ன இவர் நினைச்சதெல்லாம் பேசலாம் அப்படின்னா அது பத்திரிகை சுதந்திரங்கிற பேர்ல யாரை வேணாலும் எப்படி வேணாலும் பேசலாம்னா அது எந்த விதத்தில் நியாயம்? அதனால அரசாங்கம் எடுத்தது சரியான நடவடிக்கை, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது வந்து எல்லோருக்கும் ஒரு முன்னுதாரணமாக இருக்கணும். எப்படி எல்லோரும் சட்டத்திற்கு முன்பு சமம். அது எத்த எவ்வளோ பெரிய பவரில் இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய ஜாம்பவனாக இருந்தாலும் சரி, அது ரொம்ப அநாகரிகமாக இருந்தது அவரது பேச்சு. அது அவர் கருத்துக்களில் யாருக்கும் உடன்பாடு இருக்க முடியவே முடியாது. அவர் குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கு கூட இருக்க முடியாது.
தமிழகத்தில் தற்போதைய நிலைமை எப்படி இருக்கு?
தமிழகத்தில் தான் சட்டம் ஒழுங்கு சந்திச்சிருக்குது. அதனால தான் திமுக பயந்து கொண்டு தான் மக்களை காசு கொடுத்து ஊழலில் திளைத்த பணத்தை கொண்டு திரு அண்ணாமலை அவர்கள் சொன்னது போல கஞ்சா விற்ற காசை வந்து ஊர் ஊரா தெரு தெருவா வந்து கொடுக்குறாங்க. மக்கள் இவர்களுக்கு தக்க பாடம் புகட்ட வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். உறுதியாக தேனி மக்கள், தேனி பாராளுமன்ற தொகுதி மக்கள் திமுக ஆட்சிக்கு ஒரு சவுக்கடி கொடுப்பார்கள் இந்த பாராளுமன்ற தேர்தலில்.
தமிழகத்தில் காவல்துறைக்கும் போக்குவரத்து துறைக்கும் இடையே வந்து இப்போ ஒரு கடுமையான ஒரு இது நடந்துட்டு இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க சார்?
அது யாரு காரணம்? முதலமைச்சர் வந்து என்ன சொன்னாரு? காவல்துறையை சேர்ந்தவர்கள் இலவசமாக பஸ்ல பேருந்துல பயணம் பண்ணலாம்னு தேர்தல் அறிக்கையில் சொன்னாரா இல்லையா? அதெல்லாம் நிறைவேற்றாம இன்னைக்கு அவருக்கு கீழே உள்ள அந்த அரசாங்கத்தில் உள்ள இரண்டு துறைகள்ல சண்டையை வந்து வருவதற்கு காரணமே முதலமைச்சர் தான்.
இப்போ எலெக்ஷன் வெற்றிக்கு அவர் போகிறோம். அதிமுகவோ உங்களோட இது மீதி உள்ள கட்சிகளுடைய நிலைமை எந்த மாதிரி இருக்குன்னு எதிர்பார்க்குறீங்க?
புரியல.
தேர்தலுக்கு அப்புறம் அதிமுக நிலைமை இடம் வந்து எந்த மாதிரி இருக்குன்னு எதிர்பார்க்குறீங்க?
தேர்தல் நாலாம் இன்னும் ஒரு பத்து நாள் தானே, நாலாம் தேதிக்கு அப்புறம் பாதிக்கு தான் தெரிஞ்சுக்க போறீங்களா? இப்போ எதுக்கு என்னிட்ட போய் ஜோசியெல்லாம் கேட்குறீங்க?
இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஆட்சி அமைப்பது மோடி தான்.
மீண்டும் மோடி அவர்கள் மூன்றாவது முறை உறுதியாக சிறந்த அறுதி பெரும்பான்மையோட முன்பு எடுத்ததை விட அதிகமான தொகுதிகளில் வெற்றி பெற்று மீண்டும் ஒரு சிறப்பான ஆட்சியை அமைப்பார்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.